Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மட்டன் சுவையில் மீல் மேக்கர் பிரியாணி செய்வது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப முக்கியம். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு கப் அளவு வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அதே அளவு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வந்து சரி இருக்காதுங்க. அதனால சமமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுக்கி விட்டீங்க அப்படின்னா இது நல்லா ஊறும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு அடுப்புலேருந்து கீழே இறக்கி ஓரமாக வச்சுட்டுங்க. இது நல்லா ஊறணும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேட்டுக்கு இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துங்க. அதிகமாக சேர்த்துலனாலும் பரவாயில்ல. அப்போ தான் இதோட பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். அந்த நெய் ஊற்றும் போது சாதம் வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக வரும். இதில் நம்ம பிரியாணி இலை, பட்டை 2, லவங்கம், இது எல்லாமே ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்தலாம். இது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை சேர்த்தனதுக்கப்புறம் இதை எண்ணெயிலேயே நல்லா வதங்க விடுங்க. இந்த எண்ணெயில் நல்லா சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கும்போது இங்கே பாருங்கள், இந்த கலர் வந்து மாறணும். நல்லா வந்து பொன்னிறமாக வந்து மாறணும். இந்த கலர் மாறினா தான் பிரியாணியோட அந்த டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு இந்த கலர் வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன்.
இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் நல்லா போகட்டும். இதோட பச்சை வாசம் போனால் தான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம செய்ய செய்ய அந்த பிரியாணிக்குரிய டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இந்த பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இதோட ஒன்றா தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துங்க. வெங்காயம் 2 எடுத்தால் தக்காளி 2 எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தக்காளியை சேர்த்தனதுக்கப்புறம் எண்ணெயிலேயே நம்ம 2 நிமிஷம் வதக்கணும். இப்போ நம்ம இதோடனா 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து அது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பவுலில் ஊற வச்சுருக்கோம்ல மீல் மேக்கர், அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எடுத்து இப்படி பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த மீல் மேக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து வெளியில் வரும். இது வந்து ஏன் நம்ம இப்படி பிழிஞ்சு எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி வந்து என்னாகும் அப்படின்னா, நம்ம அப்படியே வந்து போட்டுட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி அந்த தண்ணி உள்ளே இருக்கிறது மாதிரி சப்புன்னு டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். மசாலாவோட சாறு எதுவுமே இதுக்குள்ளே இறங்காது. அதனால் இந்த மாதிரி கைகள்னால் நல்லா பிழிஞ்சு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க. இப்போது இந்த தக்காளியெல்லாம் நல்லா இந்த ஸ்டேஜ் வதங்கியிருக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இதில் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூனு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. இதனுடைய பச்சை வாசம் போகணும். எண்ணெயிலேயே கலந்து விடுங்க. எண்ணெயில் நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா இதை ஒரு 2 நிமிஷம் அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு மட்டும் வதக்கிடுங்க. இப்போ நம்ம இதில் புதினா கொத்தமல்லி 1 கப்பு ரெண்டும் சேர்ந்து 1 கப்பு எடுத்துருக்கோம். அதை இதோட ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கி விடுங்க. நல்லா வதக்கும் போதே உங்களுக்கு அந்த புதினாவோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கக்கூடிய மீல் மேக்கர் இருக்கு இல்லைங்களா, அந்த மீல் மேக்கரை இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இப்போது நம்ம இதை நல்லா வந்து கலந்து விடலாம்.
இதோட அந்த மசாலா எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று கலக்கணும். நல்லா கலக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது நல்லா கலந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் எடுத்துகிட்டு வாங்க. தயிர் வந்து இதோட சேர்த்து இதனுடைய பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்குங்க. இப்படி நல்லா வதக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது 1 கப் தண்ணி அப்படின்னா, இப்போ நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் தண்ணியும் ஊற்றணும். 1 கப் அரிசினா 2 கப்பு அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வர ஸ்டேஜில் அரிசியை இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா சேர்த்தனதுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடியை போட்டு விசில் விட்டுருங்க. உங்களுடைய விசில் வந்து எத்தனை வந்தால் ரெடி ஆகுமோ அந்த அளவுக்கு மட்டும் விசில் விடுங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பரான சுவையான மட்டன் சுவையில் மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய டிஷ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ பாருங்கள், நான் அந்த குக்கர்லேருந்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. மாற்றிட்டு அப்போ தான் இது வந்து ரொம்ப இறுகாது, நல்லாயிருக்கும்.